இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு கொசு வாழ்ந்து வந்துச்சாம். அது எல்லாரையும் கடித்து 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 ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ அது என்ன பண்ணிச்சான், சுல்லான்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டு பெரிய கொண்டை போட்டுக்கிட்டு நெத்தியில் பெரிய பொட்டு வச்சுக்கிட்டு அப்படியே போணுச்சாம். வந்து போகும்போது பூனை வந்துச்சாம். பூனை கேட்டுச்சாம், எங்கே போகிற எல் வந்து கொசுவேன்னு கேட்டுச்சாம். அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், மாப்பிள்ளை தேடி பார்த்து மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னிச்சாம். அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கேன்னு பூனை கேட்டுச்சாம். அப்போ பூனை வந்து அப்போ கொசு சொன்னிச்சான், வேணாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு போணுச்சாம். அப்புறம் நாய் வந்துச்சாம். நாயை கேட்டுச்சாம். நாயும் வேணாங்கிடுச்சாம். அப்புறம் எலி வந்துச்சாம் மூணாவதாக. எலியை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிச்சாம். எலியை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னா, அதுவும் உருட்டி திங்கிறோம், நம்மளும் கடித்து எல்லா ரத்தத்தையும் குடிக்கிறோம், அதனால் நம்ம ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிச்சாம். அப்போ எலி என்ன பண்ணிச்சான், வீட்டுங்களை போய் உருட்டி உருட்டி தின்ன ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சாம். இது போய் எல்லாரையும் தூங்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் போய் கடித்து கடித்து ரத்தத்தை குடிச்சிட்டு இருந்துச்சாம். இப்படியே செஞ்சிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு பேருமே ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டாங்களாம். போய் எலி உருட்டி தின்னுட்டு இருக்கிற நேரத்தில் போய் கொசு என்ன பண்ணிடுச்சான், போய் அவங்கள போய் எழுப்பி நல்லா நறுக்குன்னு கடிக்கவும் எழுப்பி ஏந்திரிச்சிட்டாங்களாம். தட்டி விட்டுட்டு ஏந்திரிச்சு பார்த்தா எலி உருட்டி தின்னுட்டு இருந்துச்சாம். அப்போ ஐயோ எலி உருட்டி தின்னுட்டு இருக்கேன்ட்டு சொல்லிட்டு கம்பை எடுத்துக்கிட்டு எலியை அடிக்க போனாங்களாம். எலி விறுவிறுன்னு தப்பிச்சு வெளியில் ஓடிட்டான். அப்போ இந்த கொசுவும் அடி வாங்காமல் யார்கிட்டேயும் அதுவும் தப்பிச்சு வெளியில் ஓடியாந்துட்டான். அப்போ வந்து ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து நின்றுக்கிட்டு, நான் கடிக்கிற நேரத்தில் தான் நீ வந்து உருட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு கொசுவு கேட்டுச்சாம். அதுக்கு எலி சொன்னிச்சான், நான் உருட்டி திங்கிற நேரத்தில் தான் நீ போய் கடிப்பியா, அவங்கள எழுப்பி விட்டுட்டியே அப்படின்னு அது கேட்டுச்சாம். இப்படியே ரெண்டு பேருக்கும் சண்டை பெரிய முத்தி போச்சாம். முத்தி போவோம் எலி என்ன பண்ணிச்சான், பட்டுன்னு ஒரு அடி அடிச்சிச்சான். கொசு நசுங்கி போய் செத்து போச்சான். செத்து போய்டுவோம், அடாடா செத்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தாங்கரை ஓரத்தில் போய் உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்துச்சான் எலி. அப்போ எலி கவலைப்படும் போது அப்போ வந்து ஆறு தண்ணி கேட்டுச்சான். ஆற்றுல ஓடுற தண்ணி தான் வந்து கேட்டுச்சான். என்ன கேட்டுச்சுன்னா, ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க எலியாரேன்னு கேட்கும் போது எலி சொன்னிச்சான், இந்த மாதிரி கொசுவை கல்யாணம் பண்ணுனேன், அது என்னன்னா என்கிட்ட சண்டை போட்டு அதை நான் அடிச்சிட்டேன், செத்து போச்சு, அதனால கவலைப்பட்டுட்டு இருக்கேன்னு எலி சொன்னிச்சான். சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே தண்ணி கலங்கி போயிடுச்சான். தண்ணி கலங்கலாக போயிடுவோம். அப்போ ஒரு ஆனை வந்துச்சான். யானை வந்து அதை குடிக்கும் போது யானை கேட்டுச்சான், ஐயா நேற்று தண்ணி நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி ஏன் கலங்கி போயிட்டுன்னு.
அப்போ அந்த தண்ணி சொன்னிச்சாம், இந்த மாதிரி எலிக்கும் கொசுவுக்கும் கல்யாணம் ஆகி எலி அடிச்சிடுச்சான், கொசு செத்து போச்சான். எலி வந்து இங்கே கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. நான் கேட்கவும் அது அந்த என்கிட்ட அந்த கதையை சொல்லவும் இந்த தண்ணி கலங்கி போயிட்டுன்னு சொன்னிச்சாம். இப்போ நீ கேட்டதுனால உனக்கு ஒரு கால் நொண்டியாக போய்டும்னுச்சான். சரின்ட்டு அந்த காலை நொண்டி நொண்டிக்கிட்டு மரத்தடிக்கு போணுச்சான். மரம் கேட்டுச்சான், என்ன அது நேற்று நல்லா தானே வந்த, இன்றைக்கி ஏன் நீ நொண்டி நொண்டிக்கிட்டு வர அப்படின்னு கேட்கவும் அப்போ அந்த யானை சொன்னிச்சான், நேற்று அந்த மாதிரி எலி வந்து கொசு அடித்து கொசு செத்து போய் அது வந்து ஆறு கிட்ட வந்து உக்காந்து ஆறு கேட்டு தண்ணி கலங்கி நான் போய் கேட்டு நான் கால் எனக்கு ஒரு கால் போயிட்டு நீ கேட்டதுனால உனக்கு மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் கொட்டிடான்னுச்சான். அதே மாதிரி அது உள்ள மரத்தில் உள்ள இலையெல்லாம் கொட்டி போய் மரம் மொட்டையாக போயிடுச்சான். மொட்டையாக போயிடவும் அதில் ஒரு கொக்கு வந்து உக்காந்துச்சான். கொக்கு கேட்டுச்சான் வந்து, என்ன அது நேற்றெல்லாம் மரத்தில் இலை இருந்துச்சு, இன்றைக்கி ஏன் மரத்தில் இலை இல்லை அப்படின்னு கேட்கவும் அந்த கதையை நீட்டாக மரம் சொன்னிச்சான். சொல்லி முடிக்கவும் கொக்குக்கு மூக்கு உடஞ்சி போச்சான். மூக்கு உடஞ்சிடவும் அந்த உடஞ்ச மூக்கோட போய் ஒரு குளத்தாங்கரையில் உட்காந்துச்சான். குளத்தாங்கரையில் போய் உட்காருவோம் அங்கே ஒரு மீன் வந்துச்சான். மீன் கேட்டுச்சான், ஆஹா கொக்கு உனக்கு மூக்கு உடஞ்சி போயிட்டா, அதனால தான் நீ கம்முன்னு உட்காந்துட்ருக்கியா அப்படின்னு மூக்கு கேட்டுச்சான் மீன். கேட்கவும் கொக்கு அந்த கதையை நீட்டாக சொன்னிச்சான். சொல்லி முடிக்கவும் அந்த மீனுக்கு வால் உடஞ்சி போச்சான். வால் உடஞ்சி போயிடவும் நீந்தி போகாமல் அப்படியே தண்ணியிலே ஒரே இடத்துலையே கிடந்துச்சான். அப்போ கிடக்கும் போது மீன் பிடிக்கிறவர் வந்தாராம். மீன் பிடிக்கிறவர் வந்து, அடடா நல்ல பெரிய மீனாக இருக்கே, பரவாயில்ல ஈஸியாக பிடிச்சிடலான்னாராம். அப்போ சொல்கிறதுக்குள்ளே அந்த மீன் அந்த கதையை நீட்டாக சொல்லி முடிச்சிச்சான். சொல்லி முடிக்கவும் மீன் அந்த கதையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாமல் போயிடுச்சான். ஐயா என்ன ரெண்டு கண்ணு இருட்டி போச்சு எனக்குன்னு சொல்லிட்டு பொறுமையாக தடவி தடவிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாராம். வீட்டில் போய் உக்காரும் போது அவங்க மனைவி கொடக்கல்ல மாவு அரைச்சிட்டு இருந்தாங்களாம். அவங்க பொண்ணு அம்மியில் மிளகா அரைச்சிட்டு இருக்காங்களாம். அப்போ அவர் என்ன இப்படி வந்து உட்காரவதை பார்த்துட்டு, ஐயா நல்லா தானே போனீங்க, என்ன ஆச்சு உங்கள் கண்ணுக்கு, ஏன் இப்படி தடவிட்டு வரீங்க, மீன் பிடிக்கலான்னு போனீங்களேன்னு அவங்க கேட்டாங்களாம். மனைவி கேட்கவும் அந்த கதையை பொறுமையாக சொல்ல ஆரம்பித்தாராம். சொல்லி முடிஞ்சோடனே அவங்க அம்மா மாவு அரைச்சிட்டு இருந்தாங்களே அந்த கையை அப்படியே மாவு கொடக்கல்லையே ஒட்டிக்கிச்சான், எடுக்க முடியலையாம். இவங்க வந்து அவங்க பொண்ணு மிளகா அரைச்சிட்டு இருந்தாங்களே அம்மியில், அந்த அம்மியில் அப்படியே ரெண்டு கையும் ஒட்டிக்கிட்டு அவங்களாலையும் எடுக்க முடியலையாம். ஏந்திரிக்கவே முடியாமல் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்களாம். அப்போ அவங்க பையன் வந்தாராம். பையன் கேட்டாராம், என்ன மூணு பேரும் இப்படியே இருக்கிறீங்களே, என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லவும் மூணு பேருமே வாயே திறக்கலையாம். எங்கே நம்ம இதை சொல்லி நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆகிட போகுதுன்ட்டு மூணு பேருமே பயந்தாங்களாம். அப்படியே பயந்துட்டு இருக்கும்போது அவங்க பையனே கண்டுபிடிச்சிக்கிட்டு ஒரு மந்திரவாதி அழைச்சிட்டு வந்து என்னன்னு பார்த்தா ஒரு கொசுவும் எலியாலாம் வந்தது கதை இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் குணப்படுத்தி விட்டாராம். அப்போ யானை ஆற்றுல தண்ணி நல்லா ஓடுனுச்சாம். யானைக்கு கால் நல்லா ஆயிடுச்சாம். மரத்துக்கு இலை நல்லா வந்துருச்சாம். கொக்குக்கு மூக்கு வளர்ந்து போச்சாம். மீனுக்கும் வால் சரியாக நல்லாயிட்டான். வால் நல்லா அதான் வால் நல்லாயிடுச்சாம். அப்போ இவங்க மூணு பேருக்கும் நல்லா ஆயிட்டான். அதான் கதை. அந்த கதையை நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.